ஸோ பிக் பாஸோட லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மற்றும் விஜய் விஷால் ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்காங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியோட திட்டம் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்க போகிறோம். அடுத்து அன்அஃபிஷியலில் யார் எந்த இடத்துல இருக்கா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அஃபிஷியலில் டாப் த்ரீ பாட்டம் த்ரீ எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஸோ மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து வெஷல் வாஷ் பண்ணிட்டு இருக்க டைமில் வந்து பேசுகிறார் விஜய் விஷால். சரி, என்ன சவுண்ட், இன்னைக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் பண்ணும்போது சொல்கிறாங்க, நம்ம இன்னைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கேமை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அணுகி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்லின் சைடு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஜாக்லின் வேறு மாதிரி கேம் பிளே விளையாடுற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ஒரு பக்கம் ஜாக்லின் வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாளோ, அவங்க ரெண்டு பேரும் டீம் அப் பண்ணிடுவாங்களோன்ற மாதிரி எனக்கு சந்தேகம் ஏற்படுத்துது. நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து கல்லை அடுக்கிறத மட்டும் பார்ப்போம், கோட்டையை அடுக்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம், கல்லை அடுக்கிட்டு போகிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலான்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடக்குது. உடனே விஷால் சொல்றாரு, இப்போ பக்கத்தில் இருக்கிற ஜெஃப்ரிக்கு அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது, நம்ம யாருக்குமே அட்டாக் போக வேணாம், நம்ம கல்லை எடுக்கிறோம், வந்து கோட்டையை கட்டுறோம், ஜாலியாக சஸ்டெயின் பண்ணுறோம் அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ நம்ம அட்டாக் போகணும். ஆனால் முத்துக்குமரன் டீம் வந்து கண்டிப்பாக ஜெஃப்ரி தானே அட்டாக் பண்ணுவாங்க, ஜெஃப்ரி அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சௌந்தர்யம் சொல்கிறாங்க, ஆமாம் முத்துக்குமரன் ஜாக்லின் மேபி அட்டாக் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி இவங்களுமே சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஜெஃப்ரிக்கு சப்போர்ட்டாக போய் நிற்கலாம் விஷால் சொல்கிறார். ஸோ ஜெஃப்ரி அட்டாக் பண்ண நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டாக போய் நிற்போம், அவங்களுக்காக நிற்போம், அது நமக்கு நல்லா இருக்கும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு சப்போர்ட்டிங் தேவைப்படுது அப்படின்றது தான். ஆனால் இன்னொரு பக்கம் ஜாக்லினும் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ நம்ம கொஞ்சம் மிஸ் ஆனோன்னு வச்சுக்கோ, பாட்டுன்னு ஜாக்லின் அடிச்சு நம்மளை தூக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது, அந்த பக்கம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்ற மாதிரி. ஸோ இந்த ரெண்டு டீம் கூட்டணியாக மாறிடுச்சு ஆல்ரெடி. நேற்றும் கூட்டணி தான், இன்னைக்கு இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. ஜெஃப்ரிக்கு எதனா ஒன்னா நான் போய் நிற்பேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக பிளான் பண்ணிட்டாங்க. அப்போ சௌந்தர்யா சொல்றாங்க, நம்ம டிஃபென்ஸ் மோட் தான். இன்னொரு பக்கம் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா கல் அதிகமாக கட்டிடக்கூடாது, மூணு நாள் டாஸ்க்குன்றதால நம்ம கோட்டையை பெருசாக கட்டிட்டோம்னு வச்சுங்களேன், இன்னைக்கு எண்டில் நம்ம கோட்டை பெருசாக இருந்ததுன்னு வச்சுங்க, நாளைக்கு நம்மளை இலக்கு அடித்து நம்மளை காலி பண்ணிடுவானுங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கோட்டையை சின்னதாக ஆக்கலாம், பெருசாக கட்ட வேணா சின்ன மோட்லேயே இருக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதை தான் நம்ம அந்த ப்ரோமோ ஒன்ல பார்த்தோம் போல. ஸோ அந்த மூணு கோட்டையை கம்பேர் பண்ணும்போது சௌந்தர்யாவோட கோட்டை ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. ஸோ என்ன பண்ணிட்டாங்கன்னா இதில் இவங்க சொல்கிறாங்கல்ல, இவங்க ஒரு பிளான் போடுறாங்கல்ல, கோட்டையை சின்னதாக கட்டி வச்சுக்கலாம்னு பிளான் போடுறாங்கல்ல. ஆனால் இப்போ ஒரு ட்விஸ்ட் இருக்கு. பிக் பாஸ் வந்து அந்த டேல வந்து இன்னைக்கு கோட்டை யாரது கம்மியாக இருக்கோ, யாரது கம்மியான கவுண்ட்ல இருக்கோ அவங்க எலிமினேட்னு சொல்லிட்டு அவங்க எலிமினேட் ஆயிருவாங்களே, அதை யோசிக்கவே இல்லையே. இந்த ஒரு பாயிண்ட் ரைட்டு, ஆனால் அதை யோசிக்கவே இல்லையன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் ஒரு வேலை முத்துக்குமரன் டீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அடிச்சிட்டா, அடுத்து வந்து இவங்க சேர்ந்து நம்மளை அடிச்சிருவானுங்க, இந்த மாதிரி ஒரு திட்டமிடல் இருக்குது. நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், நம்பவே கூடாது. ஜாக்லின் என்ன பண்ணுறான்னா நம்ம கூடயும் வந்து பேசிக்கிறா, அங்கே முத்துக்குமாரங்கிலையும் பேசிக்கிறான் அலைன்ஸு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் நம்மளா அவங்களான்னு வரும்போது ஜாக்லினோட சப்போர்ட் முத்துக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஸ்ட்ராங் டீமாக இருக்காங்க, ஸ்ட்ராங் டீமாக இருக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒன்று நம்ம இந்த ஆப்ஷன் பண்ணோம், ஒன்று நம்ம டிஃபென்ஸில் இறங்கிடணும், இல்லை நம்மளுடைய கோட்டை பெருசாக்கிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ண வைக்கணும், நம்மளை ப நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சப்போர்ட் வரணுன்ற மாதிரி திட்டமிடல் போடுறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் ஃபெயிலியர் ஆனு தெரியல. ஆனால் ரெண்டு அலைன்ஸ் உருவாயிருச்சு அப்படின்றது பாயிண்ட். இன்னொரு பக்கம் அருண் கிட்டயுமே போய் சொல்லிடுறாரு. அருண் கிட்ட போயிட்டு, அருண் நம்ம வந்து டிஃபென்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம், நம்ம எடுக்கிறோம், நம்மளை பாதுகாக்கிறோம், இதுதான் நம்மளோட கேம். ஒருவேளை ஜெஃப்ரி அட்டாக் பண்ண போனாங்கன்னா நம்ம போய் அவங்கள பாதுகாக்கிறோம் அப்படின்னு. அப்போ அதுவே அதுவே அட்டாக் மோடு தான்டா, நம்ம அவங்களுக்காக போனாவே அதுவே எப்படா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஒரு வேளை டீம் எலிமினேட் ஆனா எப்படின்னா டீம் எலிமினேட் ஆகிற டீம் வந்து சப்போர்ட் பண்றாங்கன்னா ஜெஃப்ரி நமக்கு சப்போர்ட் பண்ணுவான். அதே ஜாக்லின் எலிமினேட் ஆனா கண்டிப்பா நமக்கு சப்போர்ட் வர மாட்டான், முத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. கரெக்ட் தானே? ஜாக்லின் ஆல்ரெடி பேசிட்டாங்க, நான் எலிமினேட் ஆயிட்டா முத்துக்கு தான் சப்போர்ட்னு ஜாக்லின் நேத்தே டிசைட் பண்ணிட்டாங்க. ஆனா முத்து டீமுக்கும் ஜாக்லின் டீமுக்கும் அலைன்ஸ் நேற்று பேச்சுவார்த்தை நடந்தாலுமே அவங்க ஒத்துக்கல. அதை கன்வின்ஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போச்சான்னு கேட்டீங்கன்னா கடைசி வரையுமே போல, அது ஒரு பேச்சுவார்த்தையிலே நின்றுட்டு இருந்தது. ரயன் வந்து அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற மனநிலையிலே இல்லை. பட் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ மூணு மூணு பேரை ஜாயின் ஆனா வாய்ப்புகள் இருக்கு. அது காலையிலே சொல்லியிருப்பாங்க ஜாக்லின், நீங்க மூணு பேர் ஆயிட்டீங்க, நாங்க மூணு பேர் ஆயிட்டா நான் யோசிக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி நடந்ததுன்னா பார்ட்னர்ஷிப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம ப்ரோமோ ஒன்ல பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஒனே ஒன்னா இணைஞ்சு கேள்வி கேட்குற மாதிரி தான் எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்போ அருண் சொல்றாரு, நம்ம பார்த்து விளையாடலாம், கண்டிப்பா முத்து மற்றும் மஞ்சரி ஒரு அக்ரஷன் கேம் தான் விளையாடுவாங்க, இறங்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கு, பார்க்க வேண்டியது இருக்கு. குறிப்பா பவித்ரா மற்றும் அன்ஷிதா பக்கம் அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா மஞ்சரி சௌந்தர்யாவை இங்கிருந்து அமுச்சிடலாம். லேடிஸ் வந்தால் லேடிஸ் அமுச்சு விட்டு அங்கே இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜாக்லின் இருக்கால, ஜாக்லின் கிட்ட டிஃபென்ஸ் வந்து சௌந்தர்யா விடக்கூடாது. சௌந்தர்யா வந்து டிஃபென்ஸ் மோட்ல வச்சோம்னா நமக்கு தான் அப்போ அந்த பொண்ணால டிஃபென்ஸ் பண்ண முடியல, நம்ம டிஃபென்ஸ் பண்ணணும். கேர்ள்ஸ் வட்டா மட்டும் சௌந்தர்யா அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி திட்டமிடல் இது ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. கேமை கரெக்டாக ரீதியில் எடுத்துட்டு போவோம். அருண் மற்றும் விஜய் விஷால் நம்ம ஓவர் அக்ரஷன் போவோம்னா நம்ம கண்ட்ரோலோட கேம் விளையாடுவோன்ற மாதிரி இவங்க ஒரு தீர்வு எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் தீபக் என்ன சொல்றாரு, நம்ம இந்த கேமை கோட்டையை கட்டுற அளவுக்கு விட்டு கேம் விளையாடணும், கோட்டையை கட்டாம கேம் விளையாடுறது கொஞ்சம் இதுவா இருக்கு, கட்டை விட்டு கேம் விளையாடுனா எடுக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கு, அதுல கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும், அதுக்கப்புறம் நிறைய அலைன்ஸ் இதெல்லாம் பார்த்தா கேம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ன்ற மாதிரி அருண் கிட்ட பேசியிருக்கார். அது எந்த ரீதியில போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதில் அஃபிஷியல் டாப் த்ரீ அப்படின்றத சொல்லிடுறேன். டாப் த்ரீல யார் யார் இருக்காங்கன்னா, முதல் இடத்துல முத்துக்குமார், ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா, மூணாவது இடத்துல வந்து ஜாக்லின். இந்த மூணு பேருக்குமே நெக் டு நெக் காம்படிஷன் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் எல்லாம் காம்படிஷன் இருக்கு அப்படின்றது நம்ம கேள்விப்படுறோம். செம டைட்டாக போயிட்டு இருக்குங்க அந்த டாப் த்ரீ அப்படின்றத மட்டும் இங்கே இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணிடுறேன். ஓகே, பாட்டம் த்ரீ அன்அஃபிஷியலை பார்த்துட்டு பாட்டம் த்ரீக்கு வரேங்க. ஸோ முத்துக்குமார் வந்து இருபத்தஞ்சு புள்ளி மூணு, தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தஞ்சாயிரம், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகளை இன்னைக்கு கடந்துருவாரு. ஸோ கான்ஸ்டன்டாக முத்துக்குன்ற ஓட்டு இருந்துகிட்டே தான் இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா ராணோ. ஸோ ரெண்டே ப்ரோமோ நேற்று ராணோ கிரு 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 கிருன்னு மேலே வந்து சௌந்தர்யாக்கு மேலே ஏறி உட்காந்துருக்கார். பத்தொன்பது புள்ளி பதினாலு புள்ளி முப்பத்தேழு, ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகள். ஓகே, ஸோ ஹெவியான ஓட்டுகள் வந்து வந்திருக்கு, ஒரு சிம்பத்தி ஓட்டுகளாக கன்வெர்ட் ஆயிருக்குன்றது தான் பாயிண்ட்டு. பட் இந்த சிம்பத்தி ஓட்டே ஓகே, கேமரை விட ஒரு பெருசாக கேம் விளையாட்டான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, ஓகே விடுங்க. அடுத்து மூணாவது இடம் சௌந்தர்யா பதிமூணு புள்ளி பதினாலு நாற்பத்தொம்போதாயிரம் அஞ்சாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ். ராணுவுக்கும் சௌந்தர்யாவுக்குமே அஞ்சாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ நேற்று ரெண்டு நாளாக சௌந்தர்யாவுக்கு வந்து இப்படி தான் இருக்குது, டவுனில் தான் இருக்குது, பெரிய இன்க்ரிமெண்ட் இல்லை. அவங்க வந்து கேம் பிளேல நெகட்டிவாக தான் ஆயிட்டு இருக்கு ரெண்டு நாள் அப்படின்றத பார்க்குறேன். அதை அவங்க மாற்றிக்கிட்டா நல்லது, இல்லைன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அடுத்து நாலாவது இடம் ஜாக்லின் எட்டு புள்ளி ரெண்டு ஏழு முப்பத்தோராயிரத்தி நூற்றி எழுபத்தொன்று. ஜாக்லினோட பயங்கரமான போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணுறாங்க. நேற்று ஜாக்லினோட நெகட்டிவ் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணாலே தவிர்த்து அங்கே அந்த டாஸ்கில் செம்மையாக வச்சு செஞ்சிருப்பாங்க. அருண்லாம் பாயிண்ட் டு பாயிண்ட் அடிச்சிருப்பாங்க, அதெல்லாம் காட்டவே இல்லை. அதெல்லாம் போட்டிருந்தா பயங்கரமான ஸ்கோப்பான ஜாக்லின்கான ஓட்டிங் கான்ஸ்டண்டாக இருக்குது. அஞ்சாவது இடத்துல அருண் இருபத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ஏழு புள்ளி எண்பத்தி நாலு. ஸோ அருண் என்னன்னா ஏதோ ஒரு ரீதியில் கண்டென்ட் கொடுக்குற ஜாக்லினுக்கும் இவருக்குமே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. அடுத்து பவித்ரா ஆறு புள்ளி இரு இருபத்தொன்று. எனக்கு தெரிஞ்சு இந்த அருண் வரையும் இருக்குல்லங்க, இந்த அருண் வரையும் சேஃபர் ஜோனுங்க, கிரீன் ஜோன். அதுக்கப்புறம் பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஜோன். பவித்ரா தீபக் பவித்ரா தீபக் எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் எல்லோ ஜோனில் வைக்கலாம் போல. பவித்ரா ஆறு புள்ளி ரெண்டு ஒன்று இருபத்தி மூணாயிரம் வாக்குகள். ஸோ அஞ்சாயிரம் டிஃபரன்ஸ் இருக்கு. தீபக் மற்றும் பவித்ராக்கு வெறும் இரநூறு டிஃபரன்ஸ் இருக்கு, ஆறு புள்ளி ஒன்று ஆறு. தீபக் பவித்ராவோட கம்மியாக இருக்குன்றது தான் ஷாக்கிங்காக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சூரி அஞ்சு புள்ளி அஞ்சு அஞ்சு இருபதாயிரம் வாக்குகள். ஸோ மூணாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு மஞ்சூரிக்கும் தீபக்கும். அடுத்து அன்ஷிதா அஞ்சு புள்ளி ஒன்று அஞ்சு ஒன்பதாயிரம் வாக்குகள். ஓகே, பத்தொன்பதாயிரம் வாக்குகள், ஒரு ஆயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. மஞ்சூரி, அன்ஷிதா மற்றும் ராயன் ஆயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ்லேயே சுத்திட்டு இருக்காங்க இந்த மூணு பேர். பார்த்தீங்கன்னா இவங்க இதுதான் எல்லோ ஜோன்ல வச்சுப்போம். டெட் எண்ட் ரெட் ஜோன்ல இருக்கிறது ரஞ்சித் அவர்கள் ஒன்பது புள்ளி ஒன்று சாரி ரெண்டு புள்ளி ஒன்று பத்தாயிரம் வாக்குகள், கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அஃபிஷியலாக பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினா இந்த வாரம் ரஞ்சிதா தான் இருப்பார். அன்அஃபிஷியலில் இந்த நிலவரம் இருக்குல்ல, அன்ஷிதா, ரயன் மற்றும் ரஞ்சித் அதே தான் அஃபிஷியல்லையும் இருக்கு. அதனால் டிஃபரன்சஸ் ஹெவியாக இருக்கு. அன்ஷிதா அதுக்கப்புறம் ரயன், ரயனுக்கு அப்புறம் ரஞ்சித் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த மூணு பேர்ல ரஞ்சித் தான் எலிமினேட் ஆவார். ரெண்டு பேராக இருந்தால் அந்த பலியாடு யாரா இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.